ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
பார்த்திபேந்திரனும் ஆதித்த கரிகாலனும் உரையாடிக் கொண்டிருந்தார்கள். நந்தினி இளவரசு பட்டம் சூட்டப்பட்ட ஆதித்த கரிகாலனை விளித்தாள். அதனையொட்டி ஏதோ பல காரணங்களை தனக்குத்தானே கற்பித்து கொண்டு ஆதித்த கரிகாலன் நந்தினியை பார்க்கச் சென்றான். அரண்மனை தோட்டத்தில் உள்ள லதா மண்டபத்தில் நந்தினியை நான் சந்தித்தேன். பார்த்திபா, கடற்பிரயாணம் செய்வோரின் அனுபவங்களை நீ கேட்டிருக்கிறாயல்லவா? சமுத்திரத்தில் சில இடங்களில் அளவில்லாத சக்தியுடனும் வேகத்துடனும் கூடிய நீரோட்டங்கள் இருக்குமாம். அந்த நீரோட்டங்களில் கப்பல்கள் அகப்பட்டு கொண்டால் சிறிது நேரத்தில் சுக்கு சுக்காய் போய்விடுமாம். நந்தினியின் முன்னிலையில் நான் இருந்தபோது கடல் நீரோட்டத்தில் அகப்பட்டு கொண்ட கப்பலின் கதியை அடைந்தேன். என் உடல், உள்ளம், இருதயம் எல்லாம் ஆயிரம் சுக்கல்களாகி விட்டன. என்னுடைய நாவிலே வந்த வார்த்தைகள் எனக்கே வியப்பை அளித்தன. ஐயோ, இது என்ன இப்படி பேசுகிறோம் என்று நெஞ்சில் ஒரு பக்கம் தோன்றிக் கொண்டிருந்தபோது வாய் எதேதோ உளறிக் கொண்டிருந்தது. எனக்கு இளவரசு பட்டம் சூட்டியதைப் பற்றி நந்தினி தன் மகிழ்ச்சியை தெரிவித்தாள். எனக்கு அதில் ஒன்றும் மகிழ்ச்சி இல்லை என்றேன். ஏன் என்று கேட்டாள். இது என்ன கேள்வி கேட்கிறாய்? எனக்கு எவ்வாறு மகிழ்ச்சி இருக்கும்? நீதான் இப்படி அநியாயம் செய்து விட்டாயே என்றேன். நான் சொல்வது அவளுக்கு விளங்காதது போல நடித்தாள். இவ்விதம் பேச்சு வளர்ந்து கொண்டே போயிற்று. என் அன்பை நிராகரித்தது பற்றியும் வீரபாண்டியனை காதலித்தது பற்றியும் அவள் மீது நான் குற்றம் சாட்டினேன். கிழவர் பழுவேட்டரையரை மணந்தது பற்றியும் குத்தலாகப் பேசினேன். இளவரசே, முதலில் தாங்கள் என் காதலை கொன்றீர்கள். பிறகு என்னை காதலித்தவனை என் கண்முன்னால் கொன்றீர்கள். என்னையும் கொன்றாலொழிய தங்கள் மனம் திருப்தி அடையாது போலிருக்கிறது. நான் உயிரோடு இருப்பதே தங்களுக்கு பிடிக்கவில்லை. நல்லது, என்னையும் கொன்று தங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய இடுப்பில் செருகியிருந்த சிறிய கத்தியை எடுத்து நீட்டினாள்.
நான் ஏன் உன்னை கொல்லுகிறேன்? நீ அல்லவா என்னை உயிரோடு வதைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றேன். கடைசியில் இப்போது நினைத்து பார்த்தாலும் வெட்கம் தருகிற வார்த்தைகளை என் வாய் சொல்லிற்று. இன்னமும் கூட மோசம் ஒன்றும் நேர்ந்து விடவில்லை. ஒரு வார்த்தை சொல்லு. இந்த கிழவனை விட்டுவிட்டு வந்து விடுவதாய்ச் சொல்லு. உனக்காக நான் இந்த ராஜ்யத்தை விட்டு வந்து விடுகிறேன். இருவரும் கப்பலேறி கடல் கடந்து தூர தேசத்துக்குப் போய்விடுவோம் என்றேன். நந்தினி அதை கேட்டு பயங்கரமாகச் சிரித்தாள். அதை நினைத்தால் இப்போது கூட எனக்கு ரோமம் சிலிர்க்கிறது. கடல் கடந்து தூர தேசத்துக்குப் போய் நாம் என்ன செய்வது என்கிறீர்கள்? விறகு வெட்டி பிழைக்கவா அல்லது வாழைத் தோட்டம் போட்டு பிழைக்கவா என்றாள். அதெல்லாம் உனக்கு பிடிக்காதுதான். அர்ச்சகர் வீட்டில் வளர்ந்தவள் பழுவூர் ராணி ஆகிவிட்டாயல்லவா என்றேன். இதோடு திருப்தி அடைவதாக எண்ணமில்லை. சோழ சாம்ராஜ்யத்தின் சிம்மாசனத்தில் சக்கரவர்த்தினியாக வீற்றிருப்பதாக உத்தேசம். தங்களுக்கு இஷ்டமிருந்தால் சொல்லுங்கள். பழுவேட்டரையர் இருவரையும் கொன்றுவிட்டு சுந்தர சோழரை சிறையில் அடைத்துவிட்டு சக்கரவர்த்தியாகி என்னை தங்கள் பட்ட மகிஷியாக்கிக் கொள்கிறதா இருந்தால் சொல்லுங்கள் என்றாள். ஐயோ, என்ன பயங்கரமான வார்த்தைகளைச் சொல்லுகிறாய் என்றேன். காயமடைந்து படுத்து கிடந்த பாண்டியனை என் கண் முன்னால் கொன்றது பயங்கரமான காரியமில்லையா என்று நந்தினி கேட்டாள். இதனால் என் குரோதம் கொழுந்துவிடத் தொடங்கியது. ஏதேதோ வெறிகுண்ட வார்த்தைகளை உளறி அவளை நிந்தித்து விட்டு கிளம்பினேன். அப்போதும் அவள் என்னை விடவில்லை. இளவரசே, எப்போதாவது தங்களுடைய மனத்தை மாற்றிக்கொண்டால் என்னிடம் திரும்பி வாருங்கள். என்னை சக்கரவர்த்தினியாக்கிக் கொள்ள தங்கள் மனம் இடம் கொடுக்கும்போது வாருங்கள் என்றாள். அன்று அவளை விட்டு பிரிந்தவன் பிறகு அவளை பார்க்கவே இல்லை என்றான் ஆதித்த கரிகாலன். இதையெல்லாம் கேட்டு பயங்கரமும் திகைப்பும் அடைந்த பார்த்திபேந்திரன், அரசே, இப்படியும் ஒரு ராட்சசி உலகில் இருக்க முடியுமா? அவளை தாங்கள் மறுபடி சந்திக்காததேன் நல்லதாய் போயிற்று என்று கூறி பெருமூச்சு விட்டான். அவளை நான் போய் பார்க்கவில்லை என்பது சரிதான். ஆனால் அவள் என்னை விட்ட பாடில்லை பல்லவா? இரவும் பகலும் என்னை சுற்றி சுற்றி வந்து என்னை வதைக்கிறாள். பகலில் நினைவிலே வருகிறாள், இரவிலே கனவிலே வருகிறாள். ஒரு சமயம் முகத்தில் மோகன புன்னகையுடன் என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க வருகிறாள். இன்னொரு சமயம் கையிலே கூரிய கத்தியுடன் என்னை குத்தி கொல்ல வருகிறாள். ஒரு சமயம் கண்களில் கண்ணீர் பெருக்கி விம்மிக் கொண்டு வருகிறாள். வேறொரு சமயம் தலைவிரி கோலமாய் கன்னங்களை கைவிரல்களினால் பிராண்டிக் கொண்டும் அலறி அழுது கொண்டும் வருகிறாள்.
ஒரு சமயம் பைத்தியம் பிடித்தவளைப் போல பயங்கரமாய் சிரித்து கொண்டு வருகிறாள். இன்னொரு சமயம் அமைதியான முகத்துடன் ஆறுதல் சொல்ல வருகிறாள். கடவுளே, அந்த பாதகி என்னை எப்படித்தான் வதைக்கிறாள் என்று சொல்ல முடியாது. இன்று மாலை பாட்டன் கூறியது நினைவிருக்கிறதா? நான் ஏன் தஞ்சை போகக்கூடாது என்பதற்கு ஏதேதோ காரணம் கூறினார். உண்மையில் நான் தஞ்சை போகாமல் இருப்பதற்கும் என் தந்தையை காஞ்சிக்கு வரவழைக்க விரும்புவதற்கும் காரணம் நந்தினிதான். அரசே, கேவலம் ஒரு பெண்ணுக்கு பயந்து கொண்டா தஞ்சைக்கு போகாமல் இருக்கிறீர்கள்? அப்படி அவள் என்னதான் செய்து விடுவாள்? வஞ்சனையாக விஷம் வைத்து தங்களை கொன்று விடுவாள் என்று அஞ்சுகிறீர்களா? இல்லை பார்த்திபா, இல்லை. இன்னமும் என்னை நீ நன்றாக புரிந்து கொள்ளவில்லை. அவள் என்னை கொன்று விடுவாள் என்பதற்காக நான் அஞ்சவில்லை. அவளுடைய இஷ்டப்படி என்னை செய்ய வைத்து விடுவாளோ என்று தான் பயப்படுகிறேன். உன் தந்தையை சிறையில் போடு, உன் தங்கையை நாட்டை விட்டு துரத்து, இந்த கிழவனை கொன்று என்னை சிம்மாசனத்தில் ஏற்று என்று அந்த மாய மோகினி மறுமுறை சொன்னால் எனக்கு அப்படியெல்லாம் செய்ய தோன்றிவிடுமோ என்று பயப்படுகிறேன். நண்பா, ஒன்று நந்தினி சாக வேண்டும், அல்லது நான் சாக வேண்டும், அல்லது இரண்டு பேரும் சாக வேண்டும். இல்லாவிட்டால் இந்த ஜென்மத்தில் எனக்கு மன நிம்மதி கிடைக்காது என்றான் கரிகாலன். அரசே, இது என்ன பேச்சு? தாங்கள் ஏன் சாக வேண்டும்? எனக்கு அனுமதி கொடுங்கள். இலங்கைக்கு அப்புறம் போகிறேன். உடனே தஞ்சாவூர் சென்று அவளை கொன்றுவிட்டு வருகிறேன். ஸ்திரீ ஹத்தி தோஷம் எனக்கு வந்தால் வரட்டும். அப்படி ஏதாவது செய்தால் உன்னை என் பரம வைரியாக கருதுவேன். நந்தினியை கொல்லத்தான் வேண்டுமென்றால் என்னுடைய இந்த கைகளினாலேயே அவளை கொல்லுவேன். கொன்றுவிட்டு என்னையும் கொன்று கொண்டும் அழுவேன். வேறொருவர் அவளுடைய சுண்டு விரலின் நகத்துக்கு கேடு செய்வதையும் என்னால் பொறுக்க முடியாது. நண்பா, நீ நந்தினியை மறந்துவிடு. அவளைப் பற்றி நான் சொன்னதெல்லாவற்றையும் மறந்துவிடு. பாட்டன் சொன்னபடி நீ நாளைக்கே புறப்பட்டு இலங்கைக்குப் போ. என் சகோதரன் அருள்மொழியை எப்படியாவது வற்புறுத்தி இங்கே அழைத்து வா. அவனை இங்கே இருக்கச் செய்வோம். பாட்டனும் பேரனும் யோசித்து என்ன வேணுமோ செய்து கொள்ளட்டும். நாம் இலங்கைக்குச் செல்வோம்.
மீண்டும் கப்பல் ஏறி பெரும் படையுடன் கீழே கடல்களில் செல்வோம். சாவகம், புஷ்பகம், கடாரம் முதலிய தேசங்களுக்குச் சென்று வெற்றி கொடி நாட்டுவோம். பிறகு மேற்கே திரும்புவோம். அரபு, பாரசீகம், மிசிரம் முதலிய நாடுகளுக்குச் சென்று அங்கெல்லாம் தமிழர் வீரத்தையும் புலிக்கொடியையும் நிலைநாட்டுவோம். பார்த்திபா, அந்த நாடுகளில் எல்லாம் கற்பெனும் கட்டுப்பாடு இந்த நாட்டில் உள்ளது போல் கிடையாது என்பது உனக்கு தெரியுமா? அரசர்கள் தங்களிஷ்டம் போல அவர்களுடைய ஆட்சியின் கீழ் உள்ள எந்த பெண்ணையும் அழைத்துச் சென்று அந்த புறத்தில் சேர்த்துக் கொள்வார்களாம் என்றான் கரிகாலன்.
இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள்.
எத்தனையோ மன உளைச்சல்களுக்கு ஆளாகியிருந்த ஆதித்த கரிகாலன் நந்தினியின் வசீகர சக்திக்கு அடிமையாயிடுறான். சபலம் உந்தி தள்ளுது. அவளுடைய முன்னிலையில நீரோட்டத்துல சிக்கிக்கிட்ட கப்பலை போல ஆகிட்டதாக அவனே சொல்றான். இங்கே ஒரு உட்குறிப்பை கவனிக்கிறோம். ஐம்புல அடக்கத்துக்கு ஆமைய உதாரணமா சொல்றது உண்டு. ஆமையில மூணு வகை. நிலத்துல வாழற ஆமை, நன்னீர்ல வாழற ஆமை, கடல்ல வாழற ஆமை. கடல் ஆமைகளின் இயக்கத்தை கூர்ந்து கவனிச்ச தமிழன் கப்பற் போக்குவரத்தை மேம்படுத்திக்கிட்டதாக ஒரு அரிய தகவல் இருக்குது. கடல் ஆமைகள் நீரோட்டத்தை பயன்படுத்தி வெகு தூரம் செல்ல முடிஞ்சதை கண்டு தானும் பல தீவுகளுக்கு போகிற உத்தியை தெரிஞ்சுக்கிட்டானாம். நல்லது. ஆதித்த கரிகாலனும் நந்தினியும் ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிறாங்க. ஒரு வார்த்தை சொல்லு, இந்த கிழவனை விட்டுட்டு வந்துடுதா சொல்லு, உனக்காக இந்த ராஜ்யத்தை திறந்துட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் கடல் கடந்து தூர தேசத்துக்கு போயிடுவோம் இப்படி சொல்லி அவளை அடக்க பார்க்கறான். ஆனா அவ திருப்பி கேட்கிறா, தூர தேசத்துக்கு போய் என்ன செய்யலாம்னு சொல்றீங்க? விறகு வெட்டி பிழைக்கவா, வாழைத்தோட்டம் போட்டு பிழைக்கவா? இந்த கிண்டல் பேச்சு அவன் கோபத்தை கிளப்புது. அர்ச்சகர் வீட்டில் வளர்ந்த நீ இன்னைக்கு பழுவூர் ராணி ஆயிட்ட இல்ல? விடுக்குன்னு திருப்பி கேட்கிறா நந்தினி, இது போதாது, கடல் கடந்து தூர தேசத்துக்கு ஏன் போகணும்? பழுவேட்டரையர்களை கொன்னுட்டு சுந்தர சோழரை சிறையில் அடைச்சிட்டு சக்கரவர்த்தி ஆகி என்ன உங்களுடைய பட்ட மகிழ்ச்சியாக்கிக்கிறதா இருந்தா சொல்லுங்க, சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினியாக நான் வீற்றிருக்கணும். இது ஒரு காட்சி. இதுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால, அதாவது இன்னைக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால தோழி கேட்கிறா, தலைவனின் நாட்டில் நீர் நல்லா இருக்காதே, எப்படி குடிச்ச?
தலைவி சொல்றா, நம்ம தோட்டத்து தேன் கலந்த பாலின் இனிமையை விட என் தலைவனின் நாட்டுல குழிகள்ல தேங்கின நீரை மான் குடிச்சு மிச்சம் இருக்கிற கலங்கின நீர் இனிமையானது. அப்பப்பா, மனப்போக்குல எத்தனை முரண்பாடுகள். நந்தினிய ராட்சசின்னு திட்டுறான் பல்லவன். இந்த சொல்லின் பிறப்பும் விசித்திரமானதுதான். படைப்பின் பெரும் பசி பயங்கர உருவத்துல எல்லாரையும் விழுங்க ஆரம்பிச்சுதான். பாதிக்கப்பட்டவங்க ரக்ஷ ரக்ஷி காப்பாத்துன்னு அலறினாங்களாம். இதை வேறாக கொண்டு பிறந்த சொல்லுதான் ராட்சசர். சரி, நந்தினியை மறுபடியும் சந்திக்காம இருப்பது சாத்தியமா?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.